நமஸ்காரம். குறை ஒன்றுமில்லாத கோவிந்தன் ஆண்டாளுடைய திருப்பாவை பாசுரத்தில் வருகிறது. உந்தன்னை பிறவி பெருந்தனை புண்ணியம் யாம் உடையோம் குறை ஒன்றுமில்லாத கோவிந்தான்னு கூப்பிடுகிறாள். புண்ணியம் என்பது என்ன? நல்ல செயல்களை செய்கிறோம், அதற்கு நமக்கு பரிசு கிடைக்க வேண்டும், ஏதோ ஒரு நல்ல அனுபவம், ரிவார்டு கிடைக்க வேண்டும். அந்த நல்ல செயலை செய்தால் உடனேயும் கிடைக்கலாம், ரொம்ப உயர்ந்ததாக இருப்பின் வெகு காலத்துக்கும் கிடைக்கலாம், அடுத்த பிறவிக்கு கூட செல்லலாம். அதெல்லாம் நாம் தேடும் புண்ணியம். நல்ல செயல்களை செய்து முயற்சி எடுத்து நல்ல உள்ளத்தோட உழைத்து அப்படி செய்யும் போது புண்ணியம் கிடைக்கிறது. இது நாம முயற்சி எடுத்து சேர்த்த புண்ணியம். ஆனால் ஆண்டாள் சொல்லுவது, உந்தன்னை பிறவி பெருந்தனை புண்ணியம் யாம் உடையோம். எங்களிடத்தில் புண்ணியம் ஏற்கனவே இருக்கிறது, நாங்கள் சேர்க்கவில்லை, ஆனால் எங்களிடத்தில் உள்ளது. அது யார் தெரியுமா? கண்ணன் என்னும் புண்ணியம். அனந்தன் மேல் கிடந்த புண்ணியனே என்று ஆழ்வார் பாடுகிறார். பகவானே புண்ணியம். வேறுபாடு என்ன? நாம் முயற்சி எடுத்து அவரை தேட வேண்டாம், அவர் நம் கையிலேயே இருக்கிறார். அதனாலதான் புண்ணியம் யாம் உடையோம். நாம் சம்பாதித்தோம், நாம் தேடினோம் என்றெல்லாம் சொல்லவில்லை. இன்னும் கேட்டால் நம்மை தேடி வரும் புண்ணியம் கண்ணன். நாம் தேடி போகாமல் அவரே தேடி வருகிறார். இந்த புண்ணியத்துக்கு என்ன குறைவில்லை? நாம் தேடும் புண்ணியத்துக்கு என்ன குறை? தானே இருக்கும் கண்ணன் என்கிற புண்ணியத்துக்கு அந்த குறை இல்லை. மூன்று குறைகள் இல்லையாம். அதனால்தான் குறைவில்லாத, குறை ஒன்றும் இல்லாத மூணாக பிரித்து சொல்வார்கள். குறைவில்லாத, குறை ஒன்றில்லாத, குறை ஒன்றும் இல்லாத. அதுக்கு பொருள், நாம் செய்ய வேணுங்கிற எதிர்பார்ப்பே இருக்காதே. கண்ணன் என்னும் புண்ணியத்துக்கு நாம முயற்சி எடுத்து சாதிக்க வேண்டாம், தானே எப்போதும் இருக்கிறார். அதனால் எதிர்பார்ப்பே இல்லாத புண்ணியம், ஒருத்தர் சேர்க்க வேண்டும்ங்கிற தேவை கூட இல்லை. அதனாலதான் குறைவில்லை. ரெண்டாவது, குறை ஒன்றும் இல்லை. அதை ரெண்டாக பிரித்துக் கொள்வோம். குறை ஒன்றில்லைன்னு முதலில் சொல்லுகிறேன்.
நாம் சேர்த்த புண்ணியம் அதற்குரிய பயனை கொடுத்தவுடன் அது தேய்ந்து போய்விடும். புண்ணியம் அப்படியே இருக்காது, பயன் கொடுக்கும் வரை தான் இருக்கும். நம்ம பர்சில் ஆயிரம் ரூபாய் பணம் வைத்திருந்தோம், அதற்குரிய பொருளை வாங்கும் வரைக்கும் தான் அது இருக்கும். பொருளை வாங்கிவிட்டால் பணம் இருக்குமா? அதே போல் புண்ணியத்துக்கு என்ன பயனோ அது கிடைத்து விடுமானால் அப்புறம் அந்த புண்ணியம் தேய்ந்து போய்விடும். சொர்க்கத்துக்கே போனாலும் அப்படித்தான், புண்ணியம் முடிந்தால் திரும்ப வந்து விடுவோம். ஆனால் கண்ணன் என்னும் புண்ணியம் எத்தனை பயனை கொடுத்தாலும் தேய்ந்து போகவே மாட்டாரே. அவர் அப்படியே தான் இருப்பார், பயனை கொடுத்து கொண்டே இருப்பார். அவர் தேய மாட்டார், குறைய மாட்டார், நம்மிடத்திலிருந்து நீங்கவும் மாட்டார். அதனாலதான் குறை ஒன்றில்லை. இது வீணாகாத, குறைந்து போகாத புண்ணியம். கடைசியா மூன்றாவது, நாம் என்னதான் புண்ணியம் சேர்த்திருந்தாலும் வேறேதானும் பெரிய பாபம் பண்ணியிருந்தால் அது இந்த புண்ணியத்தின் பலனை அனுபவிக்க விடாமல் தடுத்து விடும். நாம் வேற ஏதோ பாவம் செய்கிறோம், இந்த இடத்தில் புண்ணியம் செய்திருக்கிறோம் என்றாலும் இந்த புண்ணியத்தை இது தடுத்து விடும், அனுபவிக்க விடாது. அது அந்த பாபத்தினுடைய வீரியம், சக்தி. ஆனால் கண்ணன் என்னும் புண்ணியத்தை வேற எந்த பாபமும் தடுக்கவே முடியாது. அவர் சர்வ வல்லமை, சர்வசக்தி படைத்தவர். வேறெந்த பாவம் அவரை தடுக்கும்? மேலும் அவரே சொல்வது, அகம் துவா சர்வ பாபேபியோ மோக்ஷயிஷ்யாமி, நான் உன்னை எல்லா பாவங்களில் நின்றும் விடுவிக்கிறேன் என்கிறார். பாபத்தை போக்கும் ஆற்றல் படைத்தவரை போய் பாபம் தடுக்குமா? அதுவும் கண்ணனுக்கு மூன்றாவது பெருமை. அதுதான் குறை ஒன்றும் இல்லை என்றாள். ஆக நாம் தேட வேண்டாம், அவராகவே இருக்கிறார், குறைவில்லை. பலனை கொடுத்த பிற்பாடு தேய்ந்து போகாது இந்த புண்ணியம், தேயாத புண்ணியம், குறை ஒன்றில்லை. வேறு பாபங்கள் இருக்குமானால் அதால் புண்ணியம் தடுக்கப்படும். ஆனா கண்ணன் என்னும் புண்ணியத்தை வேறு எதுவும் தடுக்க முடியாது. அதனால் குறை ஒன்றும் இல்லை. இப்படி இருக்கிற புண்ணியமான கண்ணனை பற்றுவதுதான் நமக்கு சால சிறந்தது. அவர் விருப்பப்பட்டார் என்பதற்காக கண்டிப்பாக புண்ணிய காரியங்களை செய்வோம். ஆனால் இந்த தேடி சேர்க்கும் புண்ணியங்களை காட்டிலும் பகவான்கிற புண்ணியம் இன்னும் சிறப்பானவர். அதான் கிருஷ்ணம் தர்மம் சனாதனம்னு சொல்லுகிறோம். ராமோ விக்கிரகவான் தர்மஹா, அவரே புண்ணியம், அவரே தர்மம், அவர்தான் சனாதனமான தர்மம். அதுக்கு எப்பவாவது குறை உண்டோ? ஆகவே குறை ஒன்றுமில்லாத கோவிந்தன் என்று ஆண்டாள் பாடினாள்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.